இந்த புனர்பூச நட்சத்திரத்தினுடைய இயல்பு முழு பொன், அதாவது மாசரு பொன் என்று சொல்வார்கள், அபராஜிதம் என்று சொல்வார்கள். அந்த சக்தி புனர்பூச நட்சத்திரத்துக்குரியது. எனவே புனர்பூச நட்சத்திரம் தாம் சேர்ந்த இடத்தில், அதாவது தேன் என்று சொல்வதற்கு புனர்பூச நட்சத்திரம் தான் உதாரணம். ஏன்னா தேனுடன் சேர்ந்த விஷமும் மருந்தாகும் என்று சொல்வார்கள். இந்த புனர்பூச நட்சத்திரம் மட்டும் பார்த்தீங்கன்னா தனக்குன்னு எதுவும் செய்ய தெரியாது, சேர்த்து வைக்க தெரியாது. இந்த புனர்பூச நட்சத்திரனுடைய அம்சம். புனர்பூச நட்சத்திரத்தில் எந்தெந்த சுபகாரியங்கள் செய்ய அவையெல்லாம் மிகப்பெரிய நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் இந்த புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரனுடைய இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா, வணக்கம், உலகெங்கும் இருக்கும் Bakthi Talks நேயர்களை வணங்கி வரவேற்பது உங்கள் அம்பலச்செல்வர் பழனி முருகன். இப்ப நம்ம பேசக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்து நட்சத்திரத்தை பத்தி பேசிட்டு வந்தோம். புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரத்தினுடைய மகிமை, புனர்பூசத்தினுடைய தன்மை. அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம். இது ஏழாவது நட்சத்திரமா வருது காலச்சக்கரத்துல. இந்த புனர்பூச நட்சத்திரத்தினுடைய மூணு பாதம் மிதுனத்திலையும் ஒரு பாதம் கடகத்திலையும் வரும், கடகராசிலையும் வரும். இந்த புனர்பூசம் அப்படின்னு நட்சத்திரம் வரும் பொழுது இது இணைந்து செயலாற்றக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரத்துடைய தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்தணன் பேர், அதாவது நல்லதையே நினைக்கக்கூடியது, நல்லதையே சிந்திக்கக்கூடியது, நல்ல எண்ணங்களை கொண்டது, நன்மையே செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் இந்த புனர்பூச நட்சத்திரம். இவங்களுக்கு வந்து கெட்டதே தெரியாது, கெட்ட வார்த்தை பேச தெரியாது, இவங்களுக்கு வந்து எதிர்மறையை சிந்திக்க தெரியாது. எல்லோரும் நலம் பெறணும், எல்லோரும் வளம் பெறணும், எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரம் மிதுனத்துல வரும் பொழுது அந்த மிதுனத்துல இருக்கக்கூடிய கிரக கா காரகனாகிய புதனுடன் இந்த புனர்பூச நட்சத்திரம் இணைவு. இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு முந்தைய நட்சத்திரம் திருவாதிரை, பிந்தைய நட்சத்திரம் பூசம், அதுக்கப்புறம் வரும். இந்த புனர்பூச நட்சத்திரம் குருவின் அம்சம் கொண்டது. இந்த குருவுடைய அருளை பெற்றது, குருவாய் இருப்பது. இதுதான் புனர்பூச நட்சத்திரம். ஏன்னா இந்த புனர்பூச நட்சத்திரம் என்பது தன்னுடனெல்லாம் யாரெல்லாம் இணைகிறார்களோ அவர்களையெல்லாம் வளர்த்து விடுவது. புனர்பூச நட்சத்திரம் தாம் சேர்ந்த இடத்தில், அதாவது தேன் என்று சொல்வதற்கு புனர்பூச நட்சத்திரம் தான் உதாரணம். ஏன்னா தேனுடன் சேர்ந்த விஷமும் மருந்தாகும் என்று சொல்வார்கள். தேனுடன் இணைந்த எதுவும் செயலாகும் என்று சொல்வார்கள். அதனால தேனுடன் சேர்ந்த விஷமும் மருந்தாவதை போல புனர்பூச நட்சத்திரம் எதனுடன் இணைகிறதோ அவர்களுக்கு முழு நல் நற்பலன் கிடைக்கும், மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும், மிகப்பெரிய ஒரு பலன் கிடைக்கும். இந்த புனர்பூச நட்சத்திரம் மட்டும் பார்த்தீங்கன்னா தனக்குன்னு எதுவும் செய்ய தெரியாது, சேர்த்து வைக்க தெரியாது. இந்த புனர்பூச நட்சத்திரனுடைய அம்சம். அப்ப அந்த புனர்பூச நட்சத்திரம் காலச்சக்கரத்துக்கு ஏழாம் நட்சத்திரம் சப்தம ஸ்தானத்துல வர்றது அப்படிங்கிறதுனால ஏழாவதா வரக்கூடிய இந்த நட்சத்திரத்தினுடைய அமைப்பு சப்த நாதங்கள் என்று சொல்லக்கூடிய சப்த ஸ்வரங்கள் என்று சொல்லக்கூடிய இயலிசை, ஏழிசை சொல்லுவாங்களா, ஏழு. இந்த ஏழு தன்மை, அதாவது மூலாதார சக்கரத்தில் சகசனாம் என்று சொல்லக்கூடிய ஆதாரப்படும். அதாவது குருவை நாம் தேட வேண்டும், குருவை நாம் காண வேண்டும், குருவின் அருள் வேண்டும் என்றால் புனர்பூச நட்சத்திரத்தை நீங்க வழிபாடு செய்ய வேண்டும். புனர்பூச நட்சத்திரம் நீங்க வழிபாடு செய்யணும்னா குரு அருள் கண்டிப்பாக கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் நீங்க ஒரு ஒரு சித்தி கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் நீங்க தியா தியானம் மேற்கொண்டால் உங்களுக்கு சித்தி கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் நீங்க யாத்திரை மேற்கொண்டால் இறைசக்தி உங்களுடன் வந்து இணைந்து பயணிக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் எந்தெந்த சுபகாரியங்கள் செய்ய அவையெல்லாம் மிகப்பெரிய நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் இந்த புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரனுடைய இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா ஆலங்குடி குரு சேத்திரம் தான். அங்கே நீங்க பாருங்க, ஆலங்குடி ஆலமரம் அன்பு, ஆலமரம் எல்லாம் புனர்பூச நட்சத்திரத்துக்குரிய ஆலமரம் இருக்கு பாத்தீங்களா? ஆலமரம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் புனர்பூச நட்சத்திரம் வரும் அன்று ஆலமரத்திற்கு சென்று நீங்கள் ஒரு வழிபாடு செய்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். ஏன்னா புனர்பூச நட்சத்திரம் ஆழ விழுது, அதாவது மண் தத்துவமா இருக்கக்கூடிய குருவாக இருந்து கல்லாலின் களத்தின் கல்லாலின் மரத்தில் அமர்ந்து அருள் செய்த பரம்பொருளே என்று சொல்லக்கூடிய தென்முக கடவுளாக இருக்கக்கூடிய குரு பகவான், தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்தி என்று சொல்லக்கூடிய அந்த இறைத்தன்மை புனர்பூச நட்சத்திரத்துக்கு உரியது. எனவே அந்த புனர்பூச நட்சத்திரத்தன்று கல்லாலின் கீழில் ஆலமரத்தின் அடியில் நீங்க இவ்வளவு, அப்ப இதுக்கு ஒரு முக்கியமான சேத்திரம் எங்க இருந்தீங்கன்னா நம்ம சிவகங்கை பக்கத்துல சிவகங்கை ஊரு பட்டமங்கலம், பட்டமங்கலத்துல ஆலமரத்துக்குள்ள தட்சிணாமூர்த்தி இருக்காரு. இது புனர்பூச நட்சத்திரத்துக்குரிய இடம். அந்த பட்டமரத்துல அதே மாதிரி திரு ஆலங்குடி புனர்பூச, எங்கெல்லாம் குரு சேத்திரம் இருக்குதோ அவையெல்லாம் புனர்பூச நட்சத்திரத்துக்குரிய இடம் தான். எனவே அங்கு சென்று வணங்கி வழிபாட்டு பண்ணுங்க. புனர்பூச நட்சத்திரத்துடைய மகிமை அளவிடற்கரியது. இந்த புனர்பூச நட்சத்திரத்தினுடைய இயல்பு முழு பொன், அதாவது மாசரு பொன் என்று சொல்வார்கள், அபராஜிதம் என்று சொல்வார்கள். அந்த சக்தி புனர்பூச நட்சத்திரத்துக்குரியது. எனவே தூய ஆடை அணிந்து குளித்து உள்ள உடல் தூய்மை உள்ள தூய்மை சென்று வியாழக்கிழமை இல்லை புனர்பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்று தட்சிணாமூர்த்தி சன்னதியிலோ அல்லது ஆலமரத்தின் அடியிலோ சென்று நீங்கள் வணங்கி வந்தால் உங்களுக்கு அந்த நட்சத்திரத்தினுடைய கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதை வணங்குபவர்களுக்கு வெற்றி உறுதி, வெற்றி உறுதி, வெற்றி உறுதி. நன்றி, வணக்கம்.